நம்மளில் நிறைய பேர்த்துக்கு முப்பது வயசுலேயே ஸ்கின் வந்து ரொம்ப சுருங்கி வயசான தோற்றம் தெரியுது. அப்படி நமக்கு முப்பது வயசுலேயே ஸ்கின்னெல்லாம் சுருங்காமல் வயசான தோற்றம் தெரியாமல் இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ரெமடியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃபேஸை வந்து நல்லா டைட்டன் பண்ணி சுருக்கங்கள்லாம் நீக்கி ஃபேஸை பார்க்குறதுக்கு நல்லா க்ளோ பண்ணி மாற்றி கொடுக்கும். அது மட்டும் இல்லை, பத்தே நிமிஷத்தில் உங்கள் ஃபேஸ் நல்லா பளபளன்னு யங்காகிறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஹோம் ரெமெடி தான். லைவாக ரிசல்ட்டும் கொடுத்துருக்கேன். வீடியோ பார்த்துட்டு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம இந்த க்ரீமை வந்து ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா கிராம்பு தாங்க எடுத்திருக்கோம். பத்து கிராம்பு நான் எடுத்திருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த க்ரீம் ப்ரிப்பேர் பண்ண போகிறீங்க அப்படின்னாலே பத்து கிராம்பு எடுத்துக்கோங்க. அப்போ தான் எஃபெக்டிவாக இருக்கும். அதுக்காக தான் நான் சொல்ல வரேன். இப்போ இது கூட வந்து நம்ம வெல்லம் ஒரு துண்டு நான் எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இந்த வெல்லம் கிடைக்கும். நம்ம இதை வந்து உடச்சிட்டு நுணுக்கி நம்ம எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு இந்த கிராம்பு கூட இந்த வெல்லத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். வெல்லத்தை நம்ம ஃபேஸுக்கு யூஸ் பண்ணும்பொழுது ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்டன் ஆகுது. அது மட்டும் இல்லைங்க, நல்லா க்ளோ ஆகும். பார்க்குறதுக்கு நல்லா ஒரு ஷைனிங் இருக்கும் ஃபேஸுக்கு. அதுக்காக தான் முக்கியமாக நம்ம இந்த கிராம்பு கூட வெல்லத்தை வந்து சேர்த்துருக்கோம். இப்போ நல்லா ரெண்டையுமே நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது கூட வந்து நான் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த தண்ணி சேர்த்த உடனே இது ரெண்டையும் நல்லா நம்ம கரைச்சி விட்டுக்கலாம். இந்த வெல்லம் வந்து நல்லா வந்து கரையணும். கரைஞ்சதுக்கு அப்புறமேட்டு நம்ம என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், கலர் அப்படியே சேஞ்ச் ஆகி வருது. அந்த வெல்லத்தோட நிறம் எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா கோல்டன் கலரில் நமக்கு வருது. வெல்லம் சேர்த்தாலும் சரி, அப்படி இல்லைன்னா நாட்டு சக்கரை இருந்தாலும் தாராளமாக இது கூட வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம ஒரு பேன் ஒன்று அடுப்பில் வச்சுக்கலாம். ஸ்டவ்வை ஆன் பண்ணி விட்டுட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்க இந்த ரெண்டு பொருளையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நல்லா வந்து கரைஞ்சிருச்சு வெல்லம்லாம். இப்போ கலர் வந்து எப்படி சேஞ்ச் ஆகுதுன்னு மட்டும் பாருங்கள். கொதித்த உடனே கொஞ்சம் கலர் வந்து டார்க்காக மாறிடும். இப்போ பாருங்கள் எப்படி மாறி இருக்குன்னு. அந்த வெல்லத்தோட கலரும் கிராம்போட கலரும் ரெண்டும் கலந்து நல்ல ஒரு டார்க் கலர் நமக்கு கிடச்சிருக்கு பாருங்கள். இப்போ அடுத்து இது கூட வந்து இன்னொரு முக்கியமான ஒரு பொடியை சேர்க்குறோம். அது என்னென்னா மஞ்சள் பொடி தாங்க. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடியை ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து குழம்பு மஞ்சள் தூளா அல்லது வந்து கஸ்தூரி மஞ்சள் தூளான்னு கண்டிப்பாக டவுட் வரும். நார்மலாக குழம்புக்கு யூஸ் பண்ண பண்ணுற மஞ்சள் பொடியவே நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் அதை தான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நல்லா வந்து கொதிச்சதுக்கப்புறம் அதனுடைய கலர் எப்படி மாறிடுச்சு பாருங்கள். அதுக்கப்புறமேட்டு காஃபி பவுடர் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தாராளமாக சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவு தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் அரை ஸ்பூன் தாராளமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. இது வந்து நல்லா ஒரு பிசுபிசுப்பு தன்மையோட நல்ல ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு நமக்கு சேஞ்ச் ஆகி வரும். அது வரைக்கும் இதை வந்து கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. நம்ம ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருந்தோம். அந்த கப்பு வந்து கால் கப்பு அளவுக்கு வர அளவுக்கு நம்ம இதை வந்து கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வந்து கொதி வருது. அப்போ தான் நமக்கு இந்த கிராம்பில் இருக்க எசன்ஸும் நமக்கு இறங்கும். அதுக்காக தான் நான் முக்கியமாக சொல்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா சுண்டி வந்துருச்சு. சுண்ட சுண்ட கலரும் ரொம்ப டார்க்காக உங்களுக்கு மாறிடும். எப்படி இருக்குது பாருங்கள். ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான ஒரு ஹோம் ரெமெடிங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃபேஸில் இருக்க டெட் செல்ஸ் எல்லாமே ரிமூவ் பண்ணி ஃபேஸை வந்து நல்லா பிரைட்டாக க்ளோவாக மாற்றி தரும். ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் உண்மையை தான் சொல்கிறேன். ரொம்ப ரொம்ப எக்ஸலண்ட்டான ரிசல்ட் கொடுத்துருக்கு. நான் லைவாக ரிசல்ட்டும் போட்டிருக்கேன். நீங்கள் இதை பார்த்துட்டு கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நல்லா திக்காக மாறிடுச்சு. அந்த வெல்லம் நம்ம சேர்த்துருக்கனால கொஞ்சம் பிசுபிசுப்பு தன்மை நமக்கு இதில் இருக்கும். ஏறக்குறைய நல்லா திக்காக மாறி வந்துருச்சு. நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ண போகிறதுக்கு முன்னாடி இதில் ஒரே ஒரு ஆயிலை மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் இந்த ஆயில் நீங்கள் சேர்த்துக்கணும். அப்போ தான் நம்ம ஃபேஸை வந்து ட்ரை ஆக்காமல் ஃபேஸ் வந்து நல்லா பள பளன்னு இருக்கிறதுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். நான் வந்து நார்மலாக யூஸ் பண்ணுற கோகோனட் ஆயிலை வந்து ஒரு அஞ்சு ட்ராப்ஸ் இதில் வந்து யூஸ் பண்ணிருக்கேங்க. வேறு எதுவுமே கிடையாது. நீங்கள் கோகோனட் ஆயிலுக்கு பதிலாக நீங்கள் பாதாம் ஆயில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆயில் நம்ம சேர்த்த உடனே ஸ்டவ்வை டக்குன்னு ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ நான் ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிட்டேன். பாருங்கள், கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குது அப்படின்ட்டு நல்லா திக்காக செம்மையாக வந்திருக்குங்க. இப்போ இதை நல்லா ஆற வச்சதுக்கு அப்புறமேட்டு நம்ம ஒரு பவுலுக்கு வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி தான் எடுக்கணும். ஏன்னா கிராம்பெல்லாம் இருக்கு இல்லையா, அதனால் நல்லா ஒரு வடிகட்டி வச்சு இதை வந்து வடித்து எடுத்துக்கோங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு கன்சிஸ்டன்சி நல்லா திக்காக வந்திருக்கு. இந்த மாதிரி நமக்கு வரணும். தொட்டோம்னா பிசு பிசுன்னு இருக்கணும். இது பிசு பிசுன்னு தான் இருக்குது. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வடிச்சாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா நெருக்கமாக இருக்கிற வடிகட்டி வச்சு வடித்து எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து க்ரீமாக ப்ரிப்பேர் பண்ண போகிறதுனால நம்மளுக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் ஏதாவது இருக்கக்கூடாது. அதுக்காக நான் சொல்ல வரேன். பாருங்கள், இப்போ இதை வந்து நம்ம எடுத்து தூக்கி போட்டுடலாம். நமக்கு சூப்பரான ஒரு லிக்விட் வந்து ரெடி பண்ணிட்டோம். செம்ம எஃபெக்டிவாக இருக்கும். இது மட்டுமே உங்கள் ஃபேஸுக்கு தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நம்ம வந்து ஒரு பேக் மாதிரி போட்டு நம்ம ஃபேஸில் இருக்க அன்வான்ட் ஹேரை கூட இது வந்து சூப்பராக ரிமூவ் பண்ணிவிடுங்க. அதுக்காக தான் நம்ம இப்படி ப்ரிப்பேர் பண்ணுறோம். இப்போ இன்னொரு பவுல் ஒன்று எடுத்துக்கலாம். இதில் வந்து நம்ம என்ன எடுத்துக்க போகிறோம் அப்படின்னா உளுந்து தாங்க. அதாவது வெள்ளை உளுந்து தான் நான் எடுத்திருக்கேன். இந்த வெள்ளை உளுந்தை நம்ம அப்படியே யூஸ் பண்ண முடியாது. அதனால் இதை வந்து லைட்டாக நம்ம ஃப்ரை பண்ணிவிட்டு இதை நல்லா பொடி பண்ணி எடுத்துக்க போகிறோம். இப்போ பாருங்கள், நல்லா பொடி பண்ணி எடுத்தாச்சு. நல்லா நைஸாக நான் பொடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த பொடியை வந்து இன்னொரு பவுலுக்கு நான் மாற்றிட்டு இதே ஒயிட் கலர் பவுலை அப்படி நான் எடுத்துக்கிட்டேன்.
இப்போ நம்ம இந்த பவுலில் தேவையான அளவு உளுந்து மாவு நம்ம எடுத்துக்கலாம். நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு உளுந்து மாவு எடுத்துக்கிறேன். இது கூடவே இன்னொரு பொடியை ஆட் பண்ணிக்கலாம். அது என்ன அப்படின்னா ரைஸ் ஃப்ளார் தாங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரைஸ் ஃப்ளார் சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு உளுந்து மாவு எடுத்துக்கோங்க. அவ்வளவுதாங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த லிக்விடை இது கூட ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ஃபேஸ் பேக் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம ஃபேஸில் இருக்க அன்வான்ட் ஹேரை வந்து சூப்பராக ரிமூவ் பண்ணிடும். அது மட்டும் இல்லை, டேன் இருந்தால் அப்படியே வந்துருங்க. ரொம்ப ரொம்ப எக்ஸலண்ட்டான ரிசல்ட் வந்து கொடுக்கும். டேனை ரிமூவ் பண்ணி ஃபேஸில் இருக்க டெட் செல்ஸ் எல்லாமே ரிமூவ் ஆகி ஃபேஸ் வந்து பார்க்குறதுக்கு நல்லா கண்ணாடி மாதிரி வந்துடும். நான் வந்து இதை வந்து என் ஃபேஸில் அப்ளை பண்ணி செம்ம ரிசல்ட் வந்திருக்கு. அதை வந்து உங்களுக்கு வீடியோவாகவே நான் போட்டிருக்கேன். வீடியோவை வந்து நீங்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தான் நான் எப்படி இதை ஃபேஸில் அப்ளை பண்ணியிருக்கேன், எனக்கு எப்படி ரிசல்ட் வந்திருக்கு அப்படின்றது உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். தெரிஞ்சதுக்கு அப்புறமேட்டு தான் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுவீங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படின்ட்டு அதாவது ரிசல்ட் வந்திருக்கு அப்படின்றதையும் சொல்லுங்கள். உங்களுக்கு எப்படி ரிசல்ட் வருது வந்தது அப்படின்றதையும் எனக்கு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நான் இதை வந்து கண்டிப்பாக இதை வந்து ஒரு மாதத்துக்கு நீங்கள் தாராளமாக வச்சு யூஸ் பண்ணலாங்க. ஏன்னா இந்த க்ரீமை பொறுத்த வரைக்கும் கெட்டு போகவே போகாது. ஏன்னா இதில் நம்ம நல்லா பாயில் பண்ணி சூப்பராக ரெடி பண்ணியிருக்கோம். இதை நீங்கள் வெளியிலேயே வச்சு நார்மல் டெம்பரேச்சரில் வச்சு இது யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு தான் இதை வந்து யூஸ் பண்ண போகிறேன். உங்களால் ஃப்ரிட்ஜ் இருந்துச்சுன்னா தாராளமாக யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரிட்ஜில் வச்சு. அப்படி இல்லாதவங்க வெளியில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ என் கையில் கொஞ்சமாக எடுத்து நான் அப்ளை பண்ணி காட்டுறேன். ரிசல்ட் காட்டலைங்க, அப்ளை பண்ணி காட்டுறேன். எவ்வளோ ஸ்மூத்தான ஒரு க்ரீமாக இருக்குது அப்படின்ட்டு தான் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த மாதிரி தான் இருக்கும், நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். ட்ரையாக ஆயிடுச்சுன்னா உங்கள் ஃபேஸில் ரொம்ப நல்லா இறுக்கி பிடிச்சிரும். உங்கள் ஸ்கின்னை வந்து நல்லா டைட்டன் பண்ணி கொடுக்கும். இப்போ இந்த க்ரீமை என்னுடைய ஃபேஸில் நான் அப்ளை பண்ணி காட்டுறேன். என் ஃபேஸ் பாருங்கள் எவ்வளோ டல்லாகவும் இருக்குது பார்க்குறதுக்கு. நீங்கள் இப்போ பார்க்குற என்னுடைய ஃபேஸுக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு ரிசல்ட் பார்க்குறதுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குன்னு மட்டும் பாருங்கள். எப்பயுமே நம்ம ஒரு க்ரீமை ஃபேஸில் அப்ளை பண்ணுறோம் அப்படின்னா ஃபேஸை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. நல்லா ஃபேஸ் வாஷோ அல்லது சோப்போ போட்டு கண்டிப்பாக வாஷ் பண்ணிவிட்டு நம்ம அப்ளை பண்ணும்பொழுது நம்ம ஃபேஸில் வந்து டபுள் மடங்கு ரிசல்ட் தெரியும். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி எப்போவுமே ஒரு பேக்கை வந்து நான் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு முன்னாடி என் ஃபேஸில் அப்ளை பண்ணி எனக்கு ரிசல்ட் எப்படி வந்திருக்குன்னு பார்த்துட்டு தான் நான் வந்து உங்களுக்கு வந்து வீடியோவாக நான் அப்லோட் பண்ணுறேன். இது உண்மையான பதிவு, எந்த விதத்துலேயும் பொய்யெல்லாம் இல்லவே இல்லை. அதே மாதிரி நான் உங்கள்கிட்ட எந்த ஃபில்டரும் போடல, எந்த லைட்டும் வச்சு நான் உங்கள்கிட்ட காட்டலை. உள்ளதை உள்ளவாறு தான் உங்கள்கிட்ட நான் காட்டிக்கிட்டு இருக்கேன். நம்பி கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு அப்படி ரிசல்ட்டே வரல அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் கண்டிப்பாக ரிசல்ட் நூற்றுக்கு இரநூறு சதவீதம் உங்களுக்கு வருங்க.
உங்களுடைய ஷேடை கண்டிப்பாக உங்களுக்கு சேஞ்ச் பண்ணி கொடுக்கும். அவ்வளோ சூப்பராக இப்போ பாருங்கள், என் ஃபேஸ் எந்த அளவுக்கு மாறி இருக்குன்னு நான் கூட சொல்லலை, நீங்களே எனக்கு சொல்லுவீங்க, கமெண்ட் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு ரிசல்ட் வந்து சூப்பர் டூப்பராக வந்து நமக்கு கிடச்சிருக்கு. இப்போ நான் ஃபுல்லாக வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டேன். இந்த மாதிரி திக்காக நல்லா ஃபேஸில் ஃபுல்லாகவே நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. கண்ணை சுற்றி அப்ளை பண்ணிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனையே இல்லை. இந்த வாய் பக்கம் ரெண்டு பக்கமும் நல்லா கருமை நிறம் இருக்கும் பார்த்தீங்களா, ஒரு மாதிரி டார்க்காக இருக்கும் நிறைய பேர்த்துக்கு. சொல்லப்போனால் எனக்கும் கூட இருக்குங்க. அதெல்லாம் ரிமூவ் ஆகி சூப்பராக நம்ம ஃபேஸ் வந்து எந்த அளவுக்கு பிரைட்டாக மாறுதுன்னு மட்டும் பாருங்கள். எனக்கு அடிக்கடி கமெண்ட் வர்றது என்ன அப்படின்னா, அக்கா அன்வான்டாக ஹேர் இருக்குது, எப்படி நாங்கள் ரிமூவ் பண்ணுறது அப்படின்னு தான் நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்குறீங்க. அதுக்காக வீடியோ போடுங்க அப்படின்னு கூட சொல்லியிருக்கீங்க. ஆனால் அதுக்காக ஸ்பெஷலாக நம்ம வீடியோலாம் போடலைங்க. உங்களுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் இதில் இருக்குது. அன்வான்ட் ஹேரை ரிமூவ் பண்ணும், ஃபேஸை வந்து பிரைட்டன் பண்ணும், நல்லா க்ளோவாக மாற்றி கொடுக்கும். உங்கள் ஃபேஸில் எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு முடிகள் இருக்கோ அதை எல்லாமே ரிமூவ் பண்ணிவிடும். நீங்கள் ஒரு டைம் இதை வந்து அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் ரிமூவ் பண்ணி பாருங்கள், நல்ல ஹேர் வந்து உங்கள் ஃபேஸ்லேருந்து போகிறத நீங்கள் பார்க்கலாம். நிறைய பேர்த்துக்கு மீசை, தாடி இந்த மாதிரியெல்லாம் நிறையவே இருக்கும். அதெல்லாம் நல்லா ரிமூவ் பண்ணிவிடுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ட்ரை ஆக விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு ரிசல்ட்டை பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு நீங்களே அசந்து போயிடுவீங்க. நீங்கள் பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி வந்திருக்கு அப்படின்றத மட்டும் நீங்கள் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்டுக்காக நான் வெயிட் பண்ணுவேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். நான் உங்களுக்காக நைஃப்பில் வச்சு இந்த மாதிரி எடுத்து காட்டுறேன். நீங்கள் நைஃப் யூஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் வந்து ஸ்பூன் வேறு ஏதாவது இந்த மாதிரி எடுத்து இந்த மாதிரி எடுத்து விட்டுக்கோங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. எந்த அளவுக்கு சூப்பராக வந்து டேனெல்லாம் ரிமூவ் பண்ணியிருக்குன்னு பாருங்கள். அதேமாதிரி முடிகள் எல்லாமே வந்துருச்சு. நல்ல எனக்கு நல்லாவே வித்தியாசம் தெரியுது. சின்ன சின்னதாக பூனை முடின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி தான் இருக்கும் எனக்கு. அந்த முடியெல்லாம் சூப்பராக ரிமூவ் ஆகி அந்த இடமே நல்லா பள பள பளன்னு இருக்குது. நமக்கு நிறைய முடி இருந்துச்சுன்னா ஒரு மாதிரி டார்க்காக தெரியும். இதே அந்த முடியை நம்ம ஷேவ் பண்ணி எடுத்துட்டோம்னா அந்த இடம் பள பளன்னு இருக்கும் பாருங்கள், நல்லா பார்க்குறதுக்கு பிரைட்டாக இருக்கும். அதுதான் இப்போ அந்த மாதிரி நல்லா இருந்த முடியெல்லாம் வந்துருச்சு. டேனெல்லாம் நல்லா ரிமூவ் பண்ணியிருக்கு பாருங்கள். எனக்கு இந்த இடத்துல சின்ன சின்னதாக முடி இருக்கிறதையும் நான் எடுத்துட்றேன். சின்னலேயும் அப்படி தான் பாருங்கள். சின்னெல்லாம் எவ்வளோ பிரைட்டாக மாறிடுச்சுன்னு. கொஞ்ச நேரம் விட்டிங்கன்னா ரொம்ப டைட்டாக பிடிச்சிரும். ஆனால் நிறைய ஹேர் இருக்கிறவங்க நல்லா விட்டுருங்க, ட்ரை ஆகட்டும். இப்போ ஏற்கனவே ட்ரை ஆயிடுச்சு பாருங்கள். இன்னும் கூட நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் விட்டதுக்கு அப்புறமேட்டு நல்லா இந்த மாதிரி ரிமூவ் பண்ணுங்கள். சூப்பராக உங்களுக்கு ஃபேஸில் இருக்க முடி எல்லாமே வந்துடும். நிறைய பேர்த்துக்கு இருக்கிற பிரச்சனையே அதுதாங்க. ஃபேஸ்லேயே தெரிய நிறைய முடி இருக்கிறதுனால ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். ஃபேஸ் வந்து டார்க்காக இருக்கும். எப்போ பார்த்தாலும் நம்ம அதுக்காக ஏதாவது கேர் எடுக்க வேண்டியதாகவே இருக்கும். அதுக்காக தான் நான் சொல்கிறேன், இந்த மெத்தடில் நீங்கள் வாரத்துக்கு ஒரு டைம் மட்டும் முடி அதிகமாக இருக்கிறவங்க பண்ணுங்கள். முடி இல்லாதவங்க இதை வந்து நீங்கள் மாதத்துக்கு ஒரு தடவையோ அல்லது வாரத்துக்கு ஒரு தடவையோ பண்ணிங்கனாலே உங்கள் ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்டாக மாறிடும். இதுக்காக பார்லர்லாம் போய் நீங்கள் காசெல்லாம் செலவு பண்ணவே தேவையில்லைங்க. நம்ம ஒவ்வொருத்தரும் ஃபேஸை வந்து பிரைட்டன் பண்ணுறதுக்கு குடுகுடுன்னு ஓடி போய் பார்லரில் தான் போய் நிற்போம்.
முக்கியமாக நம்ம பார்லர் போகிறதுனால காசு வேஸ்ட்டு, நெக்ஸ்ட்டு டைம் வேஸ்ட்டு. நம்மள எவ்வளோ பேர்த்துக்கு டைம் இல்லாமல் உக்காந்துருக்கோம். இதுக்காக போய் மெனக்கெட்டு போய் பார்லரை உக்காந்து நம்ம இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு வரதுக்கு நம்ம வீட்லேயே ஈஸியாக சிம்பிளாக ரொம்ப ஹைஜீனிக்காகவும் இருக்கும். அது மட்டும் இல்லை, நமக்கு எந்த வித சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல் சூப்பரான ஒரு ஹோம் ரெமடிங்க இது. இந்த ரெமடியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக என்னை பாராட்டுவீங்க. ஏன்னா நான் சொல்கிறது இரநூறு சதவீத உண்மையான பதிவு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு உங்களுடைய ரிசல்ட்டை எனக்கு ஷேர் பண்ணுங்கள். நமக்கு மட்டும் இல்லைங்க, மற்றவங்களுக்கும் இது வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நிறைய பேர் அன்வான்ட் ஹேர் இருக்கிறவங்களாம் ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இது ஒரு பயனுள்ள பதிவாக அமையும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய வகையில் உங்களுக்கு இதில் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஃபேஸை பிரைட்டன் பண்ணும், க்ளோவாக்கும், அது மட்டும் இல்லை உங்கள் ஸ்கின்னை நல்லா டைட்டன் பண்ணும். இந்த மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி உங்களுக்கு ரிசல்ட் வந்திருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக மறந்துடாமல் எனக்காக ஒரு லைக் ஒன்று போட்டுக்கோங்க மக்களே.